வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட 223 குடும்பங்களுக்கு சலுகை. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்ப தயார் சந்திரிகா அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே ஆதரவு, மொட்டு எம்பி அதிரடி. வகுப்புகள் கருத்தரங்குகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை, மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. இலங்கையில் 10% சிறுநீரக நோயினால் பாதிப்பு. 17 வயது சிறுவனை இங்கிலாந்துக்கு கடத்த முயற்சி, கட்டுநாயக்கவில் சிக்கிய முல்லைத்தீவு பெண்கள். மதுபானம் அருந்திய மூவர் திடீரென சுகையினமுற்று மரணம். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 223 குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தில் 11 வீடுகள் நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த 223 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 139 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கம்பகா கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு அருகாமையில் கூடுதல் எண்ணிக்கையில் இவ்வாறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தை அண்டிய பகுதியில் 144 குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்காக 90.85 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கொச்சிக்கடை தேவாலயத்தை அண்டிய பகுதியில் 8 குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 70 குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 11 வீடுகள் நிர்மாணிப்பதற்காக 5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பலத்த மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல், மத்திய, தென், சப்ரகமுவ, ஊவா, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய பலத்த மின்னலுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இளம் தலைவர்களை ஒன்றிணைத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்ப உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மன்ற கல்லூரியில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்புவதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராகவே உள்ளேன். சுயலாபம் கருதி ஏதேனும் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதனூடாக ஆட்சிக்கு வருவதற்கு இன்று பலரும் முயற்சிக்கின்றனர். நாடு தொடர்பாகவும் நாட்டு மக்கள் தொடர்பாகவும் அக்கறை இல்லாத சிலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான சுயலாப அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதில்லை. நம் நாடு தொடர்பில் சிந்தித்தே எனது அரசியல் பயணம் அமைந்தது. இதனால் நான் பலவற்றையும் இழக்கவும் நேரிட்டது. இந்த நாட்டின் பொருளாதார கொள்ளையர்கள் என நீதிமன்றத்தினால் நிரூபிக்கப்பட்டவர்கள் இன்று இந்த நாட்டின் பிரதான அமைச்சு பதவிகளை வகிக்கின்றனர். இவ்வாறானவர்களுடன் ஒருபோதும் அரசியல் பயணத்தை தொடர முடியாது. கட்சி உறுப்புரிமையினையும் நான் விரும்பவில்லை. வீழ்ச்சியடைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்புவதற்கு சில காலம் தேவைப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேதின பேரணி ஏற்பாடுகளை பார்வையிட நேற்று மாலை கம்பகாவுக்கு வருகை தந்திருந்த நிலையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வேறு கட்சிகள் முன்னிறுத்தும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் சுதந்திர கட்சி ஆதரவு அளிக்காது. அதற்கு பதிலாக எமது கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி அவரை வெல்ல வைப்பதற்காக நாங்கள் செயற்பட உள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது தாம் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக அக்கட்சியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். பத்தரமுல்ல புத்ததாச விளையாட்டரங்கில் நடைபெற்ற நியூ அலையன்ஸ் கொழும்பு மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் பக்மகா விழாவின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கட்சிக்காக தாம் கடுமையாக உழைத்த போதிலும் இதுவரை கட்சியில் பொறுப்பு எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாகவும் வேறு எந்த வேட்பாளரும் பார்வையில் இல்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். விசாரணை தொடர்பில் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ரத்தினபுரி பகுதியில் ஆற்றிய உரையொன்றில் கூறிய விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட உள்ளது. நாளைய தினம் முற்பகல் 10 மணிக்கு குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு சம்பிக்க ரணவக்கவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. காப்போத சாதாரணதர பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல் வகுப்புகள் கருத்தரங்குகள் நாளை நள்ளிரவுடன் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முதல் 2023ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரணதர பரீட்சைகள் முடியும் வரை பரீட்சைக்கு தயார்படுத்தும் அனைத்து பயிற்சி வகுப்புகளும் மற்றும் கருத்தரங்குகளும் மற்றும் செயலமர்வுகளும் தடை செய்யப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த தடை நாளை 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் மே 15 வரை அமுலில் இருக்கும். மேலும் இந்த உத்தரவை மீறும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டு மே தின ஆர்ப்பாட்டங்களுக்கு பல அரசியல் கட்சிகள் பேருந்துகளை கோரி விண்ணப்பித்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி விண்ணப்பித்த தரப்பினருக்கு பேருந்துகளை வழங்குமாறு அனைத்து டிப்போக்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இம்முறையும் மே தின பேரணிகளுக்கு பல அரசியல் கட்சிகள் பேருந்துகளுக்கு விண்ணப்பித்துள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். அத்துடன் மே தின பேரணிகளுக்காக பல்வேறு அரசியல் கட்சிகள் பணம் செலுத்தி விசேட ரயில் சேவைகளை கோரியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினைக்கு தீர்வை கோரி தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை ஆசிரியர் கல்வியாளர் சேவை அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்றும் நாளையும் தேசிய கல்வியற் கல்லூரிகள், அரசு ஆசிரியர் கலாசாலைகள் மற்றும் ஆசிரியர் தொழில் நிலையங்களின் பீடாதிபதிகள் மற்றும் அனைத்து ஆசிரியர் பயிற்றுவிப்பாளர்களும் அடையாள போராட்டத்தில் ஈடுபட நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் தம்மிக மிரிஹான தெரிவித்தார். முன்னாள் பேரிடர் மேலாண்மை அமைச்சர் AHM ஃபௌசிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் மே மாதம் 22ஆம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. நெதர்லாந்து அரசாங்கம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு வழங்கிய ஜீப் வண்டியை தனது தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 1 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பிரதிவாதி பௌசி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. குற்றம் சாட்டப்பட்டவர் தோல் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதால் இன்று நீதிமன்றத்திற்கு வரவில்லை என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி குறிப்பிட்டார். அதனை உறுதிப்படுத்தும் மருத்துவ அறிக்கையினையும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இலங்கையின் சனத்தொகையில் 10% சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிறுநீரக நோயாளர் சங்கத்தின் பிரதம வைத்தியர் சஞ்சய ஹெயன்துடுவ தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு நீரிழிவு நோயே பிரதான காரணியாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நமது நாட்டில் சுமார் 10% சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உண்மையில் பல்வேறு காரணிகள் இந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த நோய் தவிர்க்கப்பட வேண்டும். குறிப்பாக நம் நாட்டில் சிறுநீரகத்தை பாதிக்கும் முக்கிய காரணியாக சர்க்கரை நோய் உள்ளது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். காசாவில் இடம்பெறும் மோதல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் ஆரம்பிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு பங்களிப்பு செய்வதற்கான கால எல்லை 2024ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நன்கொடையாளர்களுக்கு இந்த நிதியத்திற்கு பங்களிப்புகளை அளிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவடைய இருந்தது. ஆனால் நாடளாவிய ரீதியில் பொதுமக்களினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின்படி 2024ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி வரை காலத்தை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளவேந்தன் தனது 91வது வயதில் காலமானார். கனடா டொரண்டோவில் உள்ள வைத்தியசாலையில் உடல்நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஈழவேந்தன் தனது 72வது வயதிலேயே நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி பிறந்த கனகேந்திரன் என்று இயற்பெயர் கொண்ட அவர் தமிழீழத்தின் பால் கொண்டு பற்றின் காரணமாக தனது பெயரை ஈழவேந்தன் என மாற்றிக்கொண்டார். தமிழீழ கொள்கைகளில் தீவிர ஆதரவாளராக செயற்பட்ட ஈழவேந்தன் 2001ஆம் ஆண்டு இந்தியாவின் தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். இந்நிலையில் தொடர்ந்து 3 மாதங்களுக்கு மேலாக நாடாளுமன்றத்துக்கு செல்லாத காரணத்தினால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி 2007 நவம்பரில் பறிபோயிருந்தது. இதனையடுத்து இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து கனடாவில் குடியேறியிருந்த நிலையில் இலங்கை நேரப்படி நேற்றிரவு அவர் உயிரிழந்தார். முல்லைத்தீவு நாயாறு கடலில் குளிக்கச் சென்று மூழ்கிய இருவரில் ஒருவரின் சடலம் இன்று கரையொதுங்கியுள்ளது. முல்லைத்தீவு நாயாறு கடல் பகுதியில் கடலில் குளிக்கச் சென்ற 5 பேர் கொண்ட இளைஞர் குழுவினர் நேற்று மாலை கடலில் நீராடிக் கொண்டிருந்தனர். இதன்போது ஒரு இளைஞனை கடலில் நீரிழுத்துச் சென்றுள்ளதை தொடர்ந்து காப்பாற்ற முற்பட்ட மற்றொரு இளைஞன் நீரில் மூழ்கியுள்ளார். நாயாறு கடற்படையினரின் உதவியுடன் ஒரு இளைஞன் உயிருடன் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு மற்றைய இளைஞன் நாயாறு கடலில் மூழ்கிய நிலையில் அவரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த நீரில் மூழ்கியவரின் சடலம் இன்று கரையொதுங்கியுள்ளது. இறந்தவர் பாலசுந்தரம் பிரதீபன் மீசாலை வடக்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீரில் மூழ்கி மீட்கப்பட்ட நபர் திருகோணமலை பகுதியைச் சேர்ந்தவர். இவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து 17 வயதுடைய சிறுவனை இங்கிலாந்திற்கு அழைத்துச் செல்ல முயன்ற 2 பெண்களை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்துள்ள சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் குறித்த சிறுவனுடன் இங்கிலாந்துக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர்கள் கருமபீடத்துக்கு வந்தபோது அவர்களின் ஆவணங்கள் தொடர்பில் அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தினால் அவர்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் போலியானவை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த அதிகாரிகள் சிறுவனை தனியே அழைத்து சென்று இவ்விடயம் தொடர்பில் விசாரித்த போது இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் சிறுவன் கூறியுள்ளதுடன் அவரின் உண்மையான தாய் அப்போதும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் காத்திருப்பதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் அவரது தாயாரை தேடி கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்ட போது இலங்கையில் தற்போது நிலவும் கடும் பொருளாதார நெருக்கடியினால் தனது குடும்பம் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதனால் சிறுவனின் நலன் கருதி இவ்வாறு வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்ல முயன்றதாகவும் கூறியுள்ளார். குறித்த பெண்கள் இருவரும் முல்லைத்தீவு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
களுத்துறை கரன்னாகொட வரக்காகொட பகுதியில் சட்டவிரோதமான மதுபானம் அருந்தியதாக கூறப்படும் மூவர் திடீர் சுகையினமுற்று உயிரிழந்துள்ளதாக வரக்காகொட போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த 43 முதல் 68 வயதுக்குட்பட்ட 3 நபர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் மூவரும் கடந்த 27ஆம் தேதி சட்டவிரோத மதுபானம் அருந்தியதாக அவர்களது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அவர்களில் ஒருவர் நேற்று அவரது வீட்டில் உயிரிழந்துள்ளதோடு மற்றும் ஒருவர் சுகையினமுற்ற நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லும் போது வழியில் உயிரிழந்துள்ளார். மற்றையவர் கொரோனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மூவருக்கும் கண் பார்வை மங்குதல், வாந்தி பேதி உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் அதே பிரதேசத்தைச் சேர்ந்த மேலும் நால்வர் கலுபோவில, கொரணை மற்றும் ஜெயவர்தனபுர ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான விற்பனை செய்யப்படுவதாக பிரதேசவாசிகள் அளித்த தகவலின் பேரில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். தொட்டுப்போல வரக்காகொட பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக வரக்காகொட போலீசார் தெரிவித்தனர்.